பாவியேன் கண்ட வண்ணம் பரமனார்க்கு அடுத்தது என்னோ, ஆவியின் இனிய எங்கள் அத்தனார்க்கு அடுத்தது என்னோ, மேவினார் பிரிய மாட்டா விமலனார்க்கு அடுத்தது என்னோ, ஆவது ஒன்று அறிகிலேன் யான் என் செய்கேன் என் செய்தேன் என்று பின்னும். இறைவரை அப்படியே பக்கத்தில் நின்று சிவலிங்க திருமேனியை கட்டி அணைத்து கொண்டு பாவியேன் கண்ட வண்ணம் சொல் தனக்குத்தானே சொல்லிக் கொள்கிறார். இறைவர் நாம் வந்து காண்பதற்கு முன்பாக அழகாக இருந்தார், ஊறுவுகள் எதுவும் இல்லாது இருந்தார். இந்த பாவியின் கண் பட்ட நிலையில் இந்த இறைவருக்கு இப்படி ஒரு இடையூறு ஏற்பட்டு விட்டதே என்று கலங்கி நிற்கிறார். ஏன்னா நமக்கு அவர் இந்த சகுனம் முதலானவற்றையெல்லாம் காணுகிற ஒரு அந்த முறை அறிந்து வைத்திருப்பவர். எனவே நமக்கு பெரும்பாலும் இன்று வரை நமக்கு தெரியும், கல்லடி கூட தாங்கி கொள்ளலாம், கண்ணடி தாங்கி கொள்ள இயலாது என்பது வழக்கத்தில் கொண்டிருக்கிறோம். அது பெரும்பாலும் குழந்தை முதலானவர்கள் அந்த நீராட்டி உடை உடுத்தி கொண்டு அழகுபடுத்துகிற பொழுது ஒரு திருஷ்டிக்காக கன்னத்திலோ கண்ணுக்கு பக்கத்திலோ ஒரு மை இடுவது வழக்கம். எதற்காகனா பார்ப்பவருடைய கண்ணில் வருகிற ஊறு அந்த குழந்தைக்கு வரக்கூடாது என்பதற்காக அவ்வாறு செய்வது வழக்கம். எனவே அது கண் திருஷ்டி கழித்தல் அப்படிங்கிற முறையில் அது இன்றைக்கும் பின்பற்றப்படுகிறது என்பதை ஒரு நம்ம நடைமுறையில் பார்க்கிறோம். வீடுகளோ ஏதாவது ஒரு கட்டிடப் பணிகள் நடைபெறுகிற பொழுது திரைச்சேலைகள் போல் அமைத்து கொண்டு ஒரு பூசணிக்காயோ அல்லது ஒரு ஏதாவது ஒரு வகையில் வீட்டு முகப்பில் கோமாளி போன்ற ஒன்றையோ ஏதாவது ஒன்றை வைத்து கொண்டு பின்புறம் வேலை நடப்பதை பார்க்கிறோம். இதெல்லாம் எதற்காகனா பார்ப்பவருடைய கண்ணில் வெவ்வேறு வகையான உணர்வுகள் புலப்படும். அதில் கண்ணில் அவ்வளோ பெரிய ஆற்றல் மறைந்து கிடக்கிறது. அதுதான் ஞானாசிரியன் பார்க்கும்போது ஞானத்தை ஏற்படுத்தி கொடுக்குது அந்த கண். மலம் மூடி கிடக்கக்கூடிய உயிர் அந்த குருநாதனுடைய அருட்பார்வை படுகிற பொழுது அந்த மலங்கள் எல்லாம் நீங்குகின்றன.
உயிரை பற்றி இருக்கிற எங்கேயோ எத்தனையோ வகையில் தத்துவ கூட்டத்தில் புத்தி தத்துவத்தில் பொதிந்து கிடக்கக்கூடிய வினைகளெல்லாம் அப்படியே பொடி பொடி பொடியாக சாம்பலாகிறது. ஒரு பார்வையில் என்ன இருக்கிறது அப்படின்னா, அந்த பார்வையில் அவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்கிறது. அது அருட்பார்வை என்று சொல்லப்பெறுகிறது. கருணையோடு காணுகிற பார்வை. இந்த உயிர் உய்வு பெற வேண்டும், இந்த உயிர் நலம் பெற வேண்டும், இந்த உயிர் இறை அருள் பெற வேண்டும் என்று குருநாதன் தன் உள்ளத்தில் சிவத்தை பாவித்து அந்த பார்வையில் பார்க்கப்படுகிற பார்வை. எனவே பார்வையில் பல வகையாக நீங்கள் பார்க்கலாம். அது கருணையோடு கூடிய பார்வை இருக்கும், வேறு வேறு நோக்கத்தில் காண்கிற பார்வையும் இருக்கும் அப்படின்னு சொல்வது பெரும்பாலும். அதனால் நம்முடைய அருள் நூல்களில் சொல்லும் பொழுது ஞானிகளுடைய பார்வையை சொல்லுகிற பொழுது மேல் நோக்கிய பார்வையாக குறித்திருப்பார். இந்த கண்களை பாதி திறந்த நிலை இருக்கும். இந்த விழிகளை போடுகிற போது மேல் நோக்கிய விழிகளாகத்தான் பெரும்பாலும் அமைத்திருப்பார். பாதி திறந்தும் திறவாமலும் இருக்கக்கூடிய கண் பார்வையாக இருப்பது தான் ஞானிகளுக்கு புலப்படுத்துகிற பொழுது அவங்களுடைய தோற்றத்தில் பார்க்க முடியும். அந்த வகையில் கண் பார்வைக்கு என்று ஒரு ஆற்றல் இருக்கிறது. அதனால் இவர் தனக்கு போல தனக்குத்தானே நினைத்து கொள்கிறார், நான் பாவியேன். அவர் என்ன தன்னை எப்படி சொல்லி கொண்டார்னு பாருங்க. நமக்கு பெருமக்கள் எல்லாரும் அப்படி சொல்வது உண்டு, பாவியேன் அப்படி. மணிவாசக பெருமான் பல இடங்களில் குறித்திருப்பதை பார்க்கிறோம். அப்பர் சுவாமிகள் இப்படி எல்லாருமே தன்னை சொல்லுகிற பொழுது தன்னை தாழ்த்தி கொள்ளுதல் வழக்கம். அந்த வகையில் திண்ணனார் சொல்லுகிறார், பாவியேன் கண்ட வண்ணம். இந்த சாமி நான் பார்க்குற வரைக்கும் நல்லாத்தானே இருந்துச்சு, இந்த பாவி பார்த்ததுனால இப்படி ஆயிடுச்சோ. இது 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 ஒரு தாயின் அன்பு என்று சொல்லப்பெறுவது. நீங்கள் நம்ம வீட்டில் குழந்தை வளர்ந்து வருகிற பொழுது நம்மளை அறியாது அந்த குழந்தைய நீராட்டிய பிறகு உடையெல்லாம் உடுத்திட்டு அப்படி பார்ப்போம், எங்கள் குழந்தை ரொம்ப நல்லா இருக்குல்ல அவன் மனசுக்குள்ள ஒரு தோணும். தோணிட்டு நம்ம அப்படியே கம்முன்னு விட்டுருவோம். ஒரு வேளை அந்த குழந்தை சாயந்தரம் எங்கேயாவது நடக்கும்போதோ தவண்டு போகும்போதோ ஏதோ ஒரு சின்ன ஒரு காயம் ஏற்பட்டுச்சுங்க, அப்போவே நினச்சேன் என் கண்ணு தான் பட்டுருச்சு போல இருக்கு. தாயின் கண்ணு பட்டா அப்படி ஆக போகுது இல்லை. ஆனால் அந்த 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 குற்றத்தை தாய் தன் மேலே ஏற்றிக்கொண்டு நான் என் கண்ணே பட்டுருச்சு, என் குழந்தைக்கு என் கண்ணே பட்டுருச்சு அப்படின்னு இரக்கப்படுவதை பெண்களாக இருப்பவர்கள், குறிப்பாக தாய்மார்களாக இருக்கிறவங்க ஏதாவது ஒரு காலகட்டத்தில் உணர்ந்திருக்கும், இப்படி நம்ம கண்ணுப்பட்டதுனால தான் அப்படி ஆயிடுச்சோ. இது அன்பின் மேலீட்டில் ஏற்படுகிற உணர்வு. அது உண்மையா பொய்யா என்ற ஆராய்ச்சி ஒரு பக்கம், அந்த ஆழமான அன்பில் அப்படி ஒரு எண்ணம் நம்மளறியாத நமக்கு தோணும். எங்கண்ணே பட்டுடும் போல இருக்கு. எல்லாம் அலங்கப்படுத்தி முடிச்சுட்டு நாமளே பேச்சு இப்படின்னு ஒரு போட்டு எடுத்தால் தான் சே எத்தனை கண்ணு பாரு அப்படின்னு தோணும். இது அந்த தாய் அன்பினுடைய வெளிப்பாடு. அதனால் நாயனார் நினைக்கிறாரு, என் கண் பட்ட காரணத்தினால்தான் இந்த குடுமி தேவருக்கு இப்படி ஒரு நிலை வந்து விட்டதோ அப்படின்னு கேட்கிறார். பாவியேன் கண்ட வண்ணம் பரமனார்க்கு அடுத்தது என்னோ. என்னுடைய தலைவனுக்கு, என் உயிர் நாதனுக்கு என்ன ஆயிற்று, என்ன ஆயிற்று, இப்படி ஒரு குருதி பாய இருக்கின்றாரே என்று கலங்கி நிற்கிறார். நீ அடுத்து சொல்றார் பாருங்க, ஆவியின் இனிய எங்கள் அத்தனார்க்கு அடுத்தது என்ன. உயிருக்கு இனியவர் இறைவன் யார் அப்படின்னு கேட்டால் உயிருக்கு இனியவர். ஆவியின் இனிய எங்கள் அத்தனார். அத்தன்னா தந்தை என்று பொருள். என்னுடைய தந்தை எத்தகையவர் அப்படின்னு கேட்டால் உயிருக்கு இனியவர். ஆக நமக்கு நல்லம் அப்படிங்கிற தல தேவாரம் படிச்சிங்கன்னா தெரியும். அதில் சொல்வார், நல்லவன் யாருக்கு அப்படின்னு கேட்டால் உமைக்கு நல்லவன், எனக்கு நல்லவன், இருக்கும் இடம் நல்லம். அதனால் ஒரு நல்லம் அப்படின்னு தலத்து பேராக இருக்கு. ஆக உமைக்கு நல்லவன், உயிர்க்கு நல்லவன், எனக்கு நல்லவன் அப்படிம்பார். அது மாதிரி நல்லம், நல்லவன், இன்பம் செய்பவன். எனவே ஆவியின் இனிய எங்கள், இந்த உயிரை விட இனிமையானவன். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க உயிர் தாங்க முக்கியம், மறந்துடாது. எனக்கு பிடிக்கிற பொருள் நிறைய இருக்கும். ஆனால் முதல் முதல்ல எனக்கு என்னை முதல்ல பிடிக்கும். ஏன் என்னை பிடிக்கலன்னா எனக்கு எதுவுமே பிடிக்காது. என்னை பிடிச்சா தான் என்னை பிடித்த அந்த சார்பில் தான் எனக்கு மற்ற பொருளெல்லாம் பிடிக்கும். முதல்ல எனக்கு என்னையே பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், எதைத்தான் பிடிக்க போகுது வாழ்க்கை? அட போங்க, என்னங்க வாழ்க்கை, என்னத்தான் போய் நம்ம கிடக்கு, எதுவுமே பற்றுதல் இல்லாமல் போயிடும். அப்போ இதைத்தான் அப்பரசாமி சொன்னார், நான் இன்னம்பர் ஈசனை பார்ப்பதற்கு முன்பு வரை எனக்கு என்ன தோன்றி இருந்தது அப்படின்னா, எனக்கு என்னை விட இனியவர் ஒருவரும் இல்லை அப்படின்னு எனக்கு இருந்துச்சு.
யார் யார் என்னை கேட்டாங்கன்னா, உங்களுக்கு உங்கள் மேலே உங்கள் மீது அன்பு வைப்பவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி என்னிடத்துல கேட்டிங்கன்னா, என் மேலே அன்பு வைப்பதில் நானே, எனக்கு நிகர் ஒருத்தரும் இல்லை. உங்களுக்கு பிடிச்சவர் யாருங்க? எனக்கு என்னையே பிடிக்கும். என்னை தான் பிடிக்கும், அப்புறம் தான் மற்றவங்கெல்லாம். அப்போ என்னை விட எனக்கு இனியவர் யார்? ஒருவரும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த இன்னம்பர் ஈசனை பார்த்த பிறகு என் கருத்தை மாற்றிக்கொண்டேன். இல்லை இல்லை, எனக்கு என்னை விட இனியவன் ஒருத்தன் இருக்கிறான் என்பதை உணர்ந்து கொண்டேன். ஒருத்தன் யார்? என் உயிரிலும் உணர்விலும் கலந்தும் புறத்தும் நிற்பவன். உள்ளும் இருப்பவன், புறத்தும் இருப்பவன். யார் அவர்? அவர்தாங்க இன்னம்பர் ஈசன். எண்ணினும் எனக்கு இனியார் இல்லை. இந்த பாட்டை எண்ணினும் எனக்கு இனி யார், எண்ணினும் இனி யார், இனி யார், இனியவர் எனக்கு என்னை விட யார், ஒருத்தரும் இல்லை. சரி, எண்ணினும் எனக்கு இனியான் ஒருவன் உளன். இது எப்போ கிடைச்சிது? கொஞ்ச நாள் கழிந்த பிறகு தெரிஞ்சுது. எனக்கு என்னை விட இனிமையாக இருக்கிற ஒருத்தர் இருக்கிறார்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் யார் யா? என் உள்ளே உயிர்ப்பாய் புறம் போந்து புக்கு என் உள்ளே நிற்கும் இன்னம்பர் ஈசனே. இன்னம்பர் ஈசன். ஆக இன்னம்பர் ஈசன் உயிருக்குள்ள உயிராக இருக்கிறவன், உள்ளும் இருப்பான் புறமும் இருப்பவன். எவ்வளோ அழகாக அந்த அனுபவத்தை நாவுக்கரசு பெருந்தகை நமக்கு காட்டுகிறார் என்பதை நம்ம பார்க்கணும். அப்போ உயிர் என்பது இனிமையானது. அந்த உயிருக்கு இனியது எது? இப்போ நம்ம இருக்கிறோம், நாம் பெரும்பாலும் நம் அறிவில் நம்ம உடம்பு தான் நாம் என்று கருதி நிற்கிறோம். அதனால் நமக்கு இனிமை எதுன்னு கேட்டால் காண்பது இனிமை, கேட்பது இனிமை, சுவைப்பது இனிமை அப்படின்னு இந்த பொறி வழியாக வருகிற விடய அனுபவமே இன்பம் என்று கருதுறோம். எனவே நமக்கு உடல் பற்றி நின்று உடல் வழியாக பெறுகிற இன்பம் இன்பம் என்று கருதுவதனால அது உடலுக்கு வருகிற இன்பம், உயிருக்கான இன்பம் அல்ல. உயிருக்கான இன்பம் எது அப்படின்னு கேட்டால் இறைவனே உயிருக்கான இன்பமாக இருப்பவன். எனவே உடலுக்கு இன்பம் தருகிற பொருள்கள் ஏராளமாக இருக்கின்றன, வகை வகையாக இருக்கிறது. ஆனால் உயிருக்கு இனிமை தருகிற பொருள் ஒரே ஒரு பொருள் இருக்கிறது, அதுதான் பரம்பொருளாக இருக்கிற இறைவன். எனவே ஆவியின் இனிய எங்கள், ஆவியின் இனிய எங்கள் அத்தனார்க்கு அடுத்தது என்னோ, என் தலைவனுக்கு என்ன ஆயிற்று? அதுதான் திருவாசகம். என்னுயிர் தலைவா, என் உயிர் தலைவா அழுகிறார். பெருமானே, என் உயிர் தலைவா, எங்கள் நாயகனே, என் உயிர் தலைவா, ஏலவார் குழலிமான் இருவர் தங்கள் நாயகனே, தக்க காமன் தளதள உடல் தளதள விழித்த செங்கநாயகனே, திருப்பெருந்துறை மேவிய சிவனே என்று சித்திலா பத்து பின்னாடி இருக்கக்கூடிய சில பதிகங்களில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த பெருமானை என்னுயிர் தலைவா அப்படிங்கிறார். ஆக அந்த இறைவனை தலைவா தலைவா தலைவா, சைவா போற்றி, தலைவா போற்றி, ஐயா போற்றி, அரசே போற்றி, நித்தா போற்றி, நிமலா போற்றி, முத்தா போற்றி, முதல்வா போற்றி, எத்தனை போற்றி போற்றி திருவூர் முழுக்க அப்படியே படிச்சுட்டே வர வேண்டியதுதான். எத்தனை எத்தனை வகையா தோழா போற்றி, துணைவா போற்றி, வாழ்வே போற்றி, என் வைப்பே போற்றி, அத்தா போற்றி, அரணே போற்றி, பத்தா போற்றி, பரணே போற்றி, இப்படியே ஒன்றொன்னா அத்தனையுமா நிற்கிற நீ அல்லவா அப்படின்னு அதெல்லாம் ஒன்றாக்கி ஒரு தொடர் சொல்றாரு. ஆவியின் இனிய எங்கள் அத்தனார்க்கு அடுத்தது என்னோ, என் உயிர் தலைவருக்கு என்ன ஆயிற்று? இந்த பாவி கண்ட காரணத்தினால் இப்படி ஆயிற்றோ தெரியலையே. அப்படி நினைக்கும் போது எப்படி குலுங்கி குலுங்கி அழுதிருப்பார். இந்த சிவலிங்கத்தை அப்படியே கட்டி அணைத்து கொண்டு பெருமானே பெருமானே என்று அவர் அழுத அழுகை. எனவே ஆவியின் இனிய எங்கள் அத்தனார்க்கு அடுத்தது என்னோ. அப்படியே போகிற போக்கில் சொல்றார். மேவினார் பிரியமாட்டார் விமலனார்க்கு அடுத்தது. விமலன் இயல்பாகவே பாசத்தில் நீங்கி நிற்பவர் விமலன். மெய்யா விமலா இடைப்பாகா திருவாசகம். விமலன், விமலனார்க்கு அடுத்தது என்னோ. யார் அவர்? என்னோடு வந்து கலந்தா பிரிய மாட்டாருங்க. மேவினார் பிரிய மாட்டார். அதாவது நீங்கள் இது ஆழமாக பார்த்தீங்கன்னா அவன் போவதும் இல்லை வருவதும் இல்லை. அதை சொல்லுதான் இந்த தொடர். இறை என்கிற பொருள், சிவம் என்கிற பொருள் எங்கோ இருந்து நம்மிடம் வருவதல்ல.
ஏன் வந்தால் போகணும்? நீங்கள் இதுதான் சட்டம். வருகிற பொருள் போயாக வேண்டும், போன பொருள் மீண்டும் வரலாம். அங்கே வந்தால் போகணும், போனால் வருமா? அது வரலாம், வராமல் போகலாம். ஆனால் வந்தால் போய்த்தான். அப்போ இறைவன் நம்மிடத்தில் வருவதில்லை. அப்படித்தானே சொன்னார். எல்லாரும் பெரிய ஊர் அப்படி தான் பாடியிருக்கிறாங்க. தானே வந்து தானே வந்து திருவாசகம் பூரா அப்படித்தான் சொல்லுச்சு. நானே ஓதவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன் தேனா இன்னமுதுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து. அவர் தானா வந்ததா தாங்க பாரு, நீங்கள் வரமாட்டாருங்கிறீங்க. அப்ப என்ன பொருள்னா, உள்ளத்தின்கண் இதுகாரும் இருந்தவன் முன்னே வந்துன்னு பொருள். வந்துன்னா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? திருக்கைலாயத்திலிருந்து புறப்பட்டு வந்து அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறோம். இல்லை, உயிர்க்கு உயிராய் உணர்வுக்கு உணர்வாய் உட்கலந்திருக்கிற அந்த பரம்பொருள் பக்குவம் நோக்கி முன்னே வந்து. அப்ப அங்க வந்து என்பதற்கு முன்னே வந்து என்று பொருள். அது நாம கூப்பிட்டு வந்துச்சா? இல்லை. பக்குவம் என்ற ஒன்று எப்போது நிகழ்கிறதோ அப்பொழுது வந்துவிடும். யாரும் கேட்கலாம் வேண்டியது, யாருடைய சிபாரிசும் தேவையில்லை. சார் நீங்கள் எப்படியாவது கொஞ்சம் பழுத்த தொண்டர்கள், நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்களேன், அவர் கொஞ்சம் என்னை நோக்கி வர சொல்லி சீக்கிரம் வர சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி யார்கிட்டையாவது போய் ஒரு சிபாரிசு கேட்கலாமா? ஒன்றும் வேண்டிய. பக்குவப்பட்டு விட்டால் அடுத்த வினாடி வந்துடும் நம்மளை நோக்கி. எனவே இறைவன் தானே வருபவன். அப்போ அவனா வருவான். அவனா வரணும்னா நீங்கள் பக்குவமாகணும்ல. நாம் எப்போ பக்குவம் ஆவோம்? இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவிக்க அனுபவிக்கத்தான் பக்குவம் நிகழும். எனவே இறைவன் அவ்வாறு பக்குவ நோக்கி வருகிறான். அப்படி வருபவன் எங்கேயோ இருந்து வல்ல, உள்ளத்தில் இதுகாரும் இருந்தவனே. இப்போ முன்ன வந்திருக்கிறார். உள்ளிருப்பவரும் வெளியே இருப்பவர் வேறு வேறு அல்ல. நாம புரிந்து கொள்வதற்காக அவரை ஒரு வடிவமாக்கி வெளியே வந்து நின்று காட்டுகிற இடத்துல பார்ப்பதனால புதுசாக வந்த மாதிரி தெரியுது. அவர் அங்கே எங்கேயோ இல்லை, இங்கிருந்தவர் தான் அங்கே முன்ன வந்திருக்கார் என்பதுதான் அடிப்படையான செய்தி. அதனால் சொன்னார், மேவினார் பிரிய மாட்டார். என் சாமி எப்படிப்பட்டவர் தெரியுங்களா? என்னை விட்டு போகவே மாட்டார். ஐயோ, என்னை விட்டு போகவே மாட்டாரே, அவருக்கு போய் இப்படி ஆயிடுச்சே. ஒரு தாயின் அன்பு எப்படி அவர்கிட்ட வெளிப்படுது பாருங்க. 16 வயது. இந்த 16 வயதில் இறைவனை பார்க்கும்போது ஒரு தாயின் தவிப்பில் அழுகிறார். எனவே வந்தா போக மாட்டாரே, அது வருவதும் இல்லை போவதும் இல்லை, அது சித்தாந்தம். இப்போ நமக்கு உணர்த்துவதுக்காக சொன்னார், வந்து பொருந்தினால் பிரிந்து போக மாட்டார், நம்மோடு கூடுனா பிரிந்து போக மாட்டார். மேவினார் பிரிய, மேவுதல் பொருந்துதல், ஏன் மேவினார் பிரிய மாட்டார். யார்? விமலன். அப்படிப்பட்ட அந்த இறைவனுக்கு என்னாயிற்றோ என்னாயிற்றோ, அடுத்தது இன்னோ அடுத்தது இன்னோ அப்படின்னு அப்படியே பார்த்து ஆவது ஒன்று அருகிலே, என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியலையே, ஐயோ என்ன செய்யணும் எனக்கு ஒன்றும் தெரியலையே, ஏதாவது செய்யணுமே, என்ன செய்வது என்ன செய்வது அப்படின்னு அழுகிறாராம். ஆவது ஒன்று அருகிலேன் யான், இதுதான் செய்வது அறியா சிறுநாயே. திருவாச அழுகிறார், சாமி நீங்கள் வாட்டு வந்து அருள் செய்துட்டு போயிட்டீங்க, என்னை இருன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க, என்னால் இருக்க முடியலையா, சரி உன்னோட கலந்துடலான்னா போகவும் முடியலையே, என்னால் இருக்கவும் முடியல போகவும் முடியல, நான் என்னையா பண்ணட்டும். செய்வது அறியா சிறுநாயே செம்பொற்பாத மலர் காணா பொய்யர் பெரும் பேறு அத்தனையும் பெறுதற்கு உரியேன். இந்த பொய்யருக்கு என்னென்ன பேரெல்லாம் உண்டோ அவங்கெல்லாம் என்ன பெறுவார்கள்? பொய்யர் பெறுகிற பேரு நரகம். பொய்யருக்கு கிடைக்கிற உலகம் நரகம். அதுக்கு நான் தகுதியானவன் ஆயிட்டனே சுவாமி. பொய்யர் பெரும் பேறு அத்தனையும் பெறுதற்கு உரியேன். பொய்யில்லா மெய்யர் வெறியர் நின் மலர்பாதம் மேவ கண்டும் கேட்டும் நான் ஒன்றும் செய்யாம இருந்துட்டனே பெருமாள். அவங்கெல்லாம் பண்றதை பார்த்தாவது நானும் ஏதாவது பண்ணியிருக்க வேண்டாமா? பண்ணலையே. நான் எப்படி உன்னிடத்துல நான் அன்பானவன், நான் அன்பானவன் எப்படியா உங்கள்கிட்ட வந்து நான் நிற்கட்டும்? அழுதுருக்கணும், உழுந்திருக்கணும், புரண்டு இருக்கணும், எதுவுமே பண்ணலையே, அப்படியே சிலை போல நின்றுட்டனே பெருமானே. நீ நில் அப்படின்னா நான் பாட்டு நின்றுட்டேன், இருன்னே இருந்துட்டனே. என்கிட்ட கொஞ்சமாவது அன்பு இருந்திருந்தா நானும் ஏதாவது பண்ணியிருப்பேன் இல்லையா? ஒன்றுமே பண்ணாமல் போயிட்டனே. அதைத்தான் அந்த பாட்டில் செய்வது ஒன்றும் அறியே, செய்வது ஒன்றும் அறியே, என்ன செய்யறதுங்கிற பித்து பிடிச்ச மாதிரி இருக்குதுயா. சில நேரங்களை சொல்லுவோம் இல்லையா, என்ன பண்ணுறனே தெரியலங்க, பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்குது. அப்படி அன்பின் காரணமாக சிக்கி கொண்ட மணிவாசக பெருந்தகையும் அன்பில் சிக்கி இருக்கின்ற திண்ணனாரும் செய்வதறியாது திகைத்து நிற்கிறார். இப்படி ஒரு ஊறு வந்து விட்டது, பெருமானுக்கு இத்தகைய இடையூறு வந்து விட்டதே, நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்?
அப்படின்னு நிற்கிறார். எனவே ஆவது ஒன்று அறிகிலேன் யான் என் செய்தேன் என்று பின்னும், இதோட முடிக்கல, இன்னும் மேலும் என்னவென் செய்தான்.